இப்போ எந்த முடிவும் எடுக்காதீங்க. கடன் கேட்கறது கூட எரியிற வீட்டில் தீயை பிடுங்குற மாதிரி ரொம்ப மோசமாக கேட்பாங்க. வீட்டில் பொம்பளை பிள்ளை கடகராசியாக இருந்தால் என்னங்கய்யா, கெட்ட நேரம்லாம் கிடையாது. ஏன்னா கெட்டதாக அனுபவிச்சிருக்கீங்க, நல்லதை நீ அனுபவிக்கலை.
கார்த்தி அவங்க அப்பாட்ட கேளுங்க.
நீயும் உன் வீட்டுக்காரன் உன் பையன் ஏமாத்துறவங்க இருந்தால், மோசம் பண்ணுறவனாக இருந்தால் கழுத்து நிறைய தங்க நகையாக இருக்கும்.
எங்க இருக்காரு? உள்ள இருக்காரு.
நீங்கள் எல்லாரையும் பார்த்து பாவம் பார்த்து பாவம் பார்த்து நீங்கள் ஏழையானது மிச்சம். என்னய்யா, நம்ம நல்லவனாக இருக்கிறதுனால நம்ம நகை ஃபுல்லாக அடையக்கல்ல இருக்கு. இதுதானே உண்மை. குலசாமியை வேண்டிக்கோ, உனக்கு சில விஷயம் பண்ணித்தரேன், அது மாதிரி பயன்படுத்து. உன் குலதெய்வம் என்ன தெய்வமியா?
காரையடி கருப்பசாமி.
ஆறடி கருப்புசாமியை வச்சு போட்டு நீ பயப்படுற. கேட்டா பணம் ஒரு கருவிதான், நல்லா கேட்டுக்கோ. பணம் ஒரு கருவி, பணத்தினால் எந்த காரியம் நடக்காது. ஆனால் இன்னைக்கு பணம் தான் என்னை பார்க்கணும் கூட ஒரு 10 ரூபா காணிக்க போடணும், அப்படி தானே இருக்கு. ஆனால் அது வசியமான தன்மை வச்சுக்கணும். உங்களைட்டெல்லாம் எல்லாம் சொல்கிறோம், வசியத்தன்மை உன் கையில் வச்சுக்கணும். தம்பிக்கோ உன் வீட்டுக்காரனுக்கோ இல்லை உன் பையனுக்கோ காலண்டர் தினம் கிளி, எந்த வேலையும் பார்க்காத, தினம் காலண்டரை கிளி.
ம்.
காலண்டரை கிழிச்சுன்னா உனக்கு நல்ல விஷயம். அதை சந்திராஷ்டமம் தம்பிக்கும் வீட்டுக்காருக்கோ உனக்கோ உன் பிள்ளைக்கோ இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு சொல்லு, அம்மா கொஞ்சம் அமைதியாரு, அது பிறகு செய்யுன்னு சொல்லு.
அவசரமாப்பா, அவசரமா.
தினம் நம்ம 1000 பேருக்கு சாப்பாடு போடணும். எத்தனை பேர்த்துக்கு?
வெயிட் பண்ணுங்க, உட்காருங்கப்பா.
1000 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? நம்மளே பிச்சை எடுத்துருக்குறோம், 1000 பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறது? நான் சொல்கிற மாதிரி பண்ணேன்னா 1000 பேருக்கு சாப்பாடு போடலாம்.